Amit வந்து எவ்வளவோ டைம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணியும் பார்வதி வந்து அப்போவே அந்த லெட்டர் மேட்டர்லேயே வந்து சரியாக புரிஞ்சிக்கல. இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு மேட்டர், இதை வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூல் டாஸ்க்லேயே வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ண விஷயங்களுக்கு வந்து அவர் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியும் அவங்க மேலே இருக்கிற விஷயங்களை தான் வந்து பார்த்தாங்க தவிர இப்போ அமித்துக்கு வந்து அது எப்படி போகும் அப்படிங்கிறத வந்து யோசிக்காமல் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணாங்க. இப்போது அதே தான் வந்து இப்போ இந்த கேஸ் மேட்டர்லேயும் வந்து ரிப்பீட் ஆகுது. சம்மந்தமே இல்லாமல் இப்போ அமித்தை வந்து உள்ளே இழுத்துட்டு வந்து அது எப்போ நடந்ததுன்னு கூட பார்த்த நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ அது கிச்சனில் வந்து இவங்க காரில் வந்து எனக்கு பக்கத்தில் வந்து மேப் போட்டுட்டு பாட்டு போட்டுட்டு பெட்ரோல் போட்டு யாராவது இருந்தால் லாங் டிரைவ் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லும் போது Amit நீ வா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஒரு கல்யாணம் ஆளை கல்யாணம் ஆன ஆளை வந்து பார்வதி வந்து டேட்டு கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே வந்து கமெண்ட் பாஸ் பண்ணதை வந்து பார்த்திங்கன்னா VJ Parvathy வந்து ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டு சாரி கேட்டு அந்த டைமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அதை வந்து ஒரு கேஸாக எழுதி அதை கேஸாக கொண்டு வந்து இப்போ எதுக்கு கொண்டு வர அப்படின்னு சொல்லி இவங்க அமித்தும் எஃப்ஜேவும் உட்காந்து கேட்கும் போது இது வந்து என்னோட ஐடியாலஜி, இந்த மாதிரி சொல்கிறவங்கள வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும், அதுதான் வந்து என்னோட ஐடியாலஜி, அதனால தான் நான் அதை கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும் போது எஃப்ஜே வந்து நீ வந்து அவர் மேலே உண்மையிலே கன்சர்ன் இருந்தால் இதெல்லாம் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்க மாட்டேன், இதை தேவையே இல்லாமல் பாவம் அவர் இழுத்து இப்போ அவர் ஃபேமிலி வந்து என்ன நினைப்பாங்க, அவர் ஃபேமிலிக்கிட்ட நான் வந்து சொல்லிப்பேன், அவங்க ஒய்ஃப் வந்தாங்க அப்படின்னா எஃப்ஜே சொல்கிறார் நான் கூட வந்து சொல்லிப்பேன் அப்படின்னு சொல்லும் போது ஆப்வியஸாக அதை நான் கூட வந்து சொல்லிப்பேன், இப்போ அவங்க ஃபேமிலி வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும் போது அந்த இடத்துல எஃப்ஜே ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. இந்த இடத்துல வந்து நீ அந்த கேஸை எதுக்காக கொண்டு வந்த அப்படின்னா எஃப்ஜே இப்படி தான் அப்படின்னு சொல்லி எஃப்ஜேவை கண்டினியூவாக உனக்கு ஃப்ரேம் பண்ணணும், அதுதான் வந்து உன்னோட கோலே, அதுதான் நீ பண்ணணும்னு நினச்சது. அதே மாதிரி ஆதிரை கேஸ்லேயும் நீ அதுதான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண, எஃப்ஜே வந்து ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆதிரை கேஸ்லேயும் வந்து நீ அந்த மாதிரி வந்து அவனை ஃப்ரேம் பண்ணணும் ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோலாக இருந்த. ஸோ இப்போது வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லும் போது உடனே வந்து அமித்தை வந்து ஓ அப்போ நீ எஃப்ஜே வந்து சேவ் பண்ணுறதுக்காக தான் அந்த ஆதிரை எஃப்ஜே கேஸில் வந்து நீ அதை டக்குன்னு முடிச்சு வச்சே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி இப்போ புரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எஃப்ஜே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பார்வதி, உடனே வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம கேட்ச் பண்ணிட்டோம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா உடனே வந்து நம்மளுக்கு அகேன்ஸ்டாக வேறு ஏதாவது ஒன்றை திருப்பி விட்டு அதுதான் நீ அப்படின்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணுறது தான் எஃப்ஜேவோட கேம், பார்வதியோட கேம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்வதி கூட வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து சிரிச்சுட்டே வந்து சண்டையை போட்டுக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கேஸ் வந்து வேலிடா ஓகேவா, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.